தமிழ் நடிகர் ஒருத்தர் வயிறு வீங்கி பரிதாப நிலையில் இப்போ சிகிச்சை பெற்று வர்றாரு. தனக்கு உதவி செய்யுமாறு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமாக கேட்டிருக்காரு. யார் அந்த நடிகர், அவருக்கு என்னாச்சுங்க வாங்க மூலமையா இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். 2002ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் துள்ளுவதோ இளமை. இந்த திரைப்படமானது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படத்தின் மூலமாக திரைத்துறைக்கு நடிகராக அறிமுகமானதுன்னு அபிநய். இந்த திரைப்படத்துக்கு பிறகு ஜங்ஷன், சிங்காரசன்னை, பொன்மேகலை என பல திரைப்படங்களில் ஹீரோவாக நடித்தார். ஆனால் இந்த திரைப்படங்கள்லாம் வெற்றி பெறல. இதனையடுத்து அபிநய் அவர்கள் தமிழ் சினிமாவில் குணச்சித்திர நடிகராக நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடிச்சிருக்காரு. இவர் கடைசியாக 2014ஆம் ஆண்டு சந்தானம் நடிப்பில் வெளியான வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்ற திரைப்படத்தில் பிஸ்னஸ்மேன் கேரக்டரில் நடிச்சிருந்தார். அதே போல் துப்பாக்கி, அஞ்சான் போன்ற திரைப்படத்திலெல்லாம் நடிகர் வித்யூம் ஜாம் வால்வுக்கு டப்பிங் ஆர்டிஸ்டாகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு சில விளம்பரங்கள்லையும் அபிநய் அவர்கள் நடிச்சிருக்காரு. அதன் பிறகு இவருக்கு பட வாய்ப்புக்கெல்லாம் மேலே மூன்று வேளையும் அம்மா உணவகத்தில் தான் நான் உணவு சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரு பேட்டியில் இவர் சொன்ன விஷயம் பலருக்கும் அதிர்ச்சியாக இருந்துச்சு. தொடர்ந்து பட வாய்ப்புக்காக போராடிட்டு வந்தவருக்கு சரியான பட வாய்ப்புக்கெல்லாம் மேலே. இந்த நிலையில் 43 வயதாகும் அபிநயவர்களுக்கு கல்லீரல் பாதிக்கப்பட்டு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வராரு. இதுவரைக்கும் இவருக்கு 15 லட்சம் ரூபாய் மருத்துவ செலவாக இருக்காம். இவருக்கு கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக 30 லட்சம் ரூபாய் தேவைப்படுவதாக தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உருக்கமாக பேசியிருக்காரு. தற்சமயம் அபிநய் அவர்கள் வயிறு வீங்கி எலும்பு தோலுமாக இருக்கும் புகைப்படம் தான் சோசியல் மீடியாவில் வைரலாகிறது. இதை பார்த்தா நட்டிசன்கள் பலருக்கும் திரைத்துறையை சேர்ந்தவர்களும் நடிகர் சங்கம் தான் அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு பலரும் தங்களுடைய கோரிக்கையில் வச்சுட்டு வராங்க. சோசியல் மீடியாவில் வெளியாயிருக்கும் இவருடைய புகைப்படத்தை பார்க்கவே ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. ரொம்பவே இந்த நோயால் இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. அபிநய் அவர்கள் கூடிய சீக்கிரம் நலம் பெற வேண்டும்னு பலரும் தங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியாவில் பதிவிட்டு வர்றாங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சினிமா சீரியல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.